தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் LLR பழகுனர் ஓட்டுநர் உரிமம் சம்பந்தமாக தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கண்டிப்பாக LLR லேர்னர் லைசன்ஸ் பழகுனர் ஓட்டுநர் உரிமம், இந்த LLR அப்ளை பண்ணீங்கன்னா தான் நீங்கள் டிரைவிங் லைசன்ஸுக்கே அப்ளை பண்ண முடியும். LLR இதற்கு முன்பு LLR டிரைவிங் ஸ்கூல் மூலயமா தான் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் ஆன்லைனில் நீங்களே பதிவு பண்ணலாம். இன்கேஸ் உங்களுக்கு பதிவு பண்ண தெரியலனா இ சேவை மையம் மூலயமா பதிவு பண்ணிக்கலான்ட்டு தமிழக அரசு இந்த அறிவிப்பை சொல்லியிருக்கிறாங்க. பழகுனர் ஓட்டுநர் உரிமம் எடுப்பதற்கும் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கும் கல்வி தகுதி எதுவும் கிடையாது. ஆதார் கார்டு இருந்தால் மட்டும் போதுமானது. தமிழக அரசு இ சேவை மையம் மூலமாக பதிவு செய்கிறதுக்கு அறுபது ரூபாய் கூடுதல் கட்டணம் வாங்குறாங்க. இனி வருங்காலங்களில் LLR அப்ளை பண்ணுறதுக்கு இ சேவை மையம் அல்லது நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். நேரில் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு போகணும்னு அவசியம் கிடையாது. LLR ஆன்லைனில் நீங்களே எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டாச்சு. இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்து நீங்களே பதிவு பண்ணிக்கலாம். ஒருவேளை பதிவு பண்ண தெரியாதவங்க இ சேவை மையம் மூலமாக பதிவு பண்ணி LLR லைசன்ஸ் வாங்கிக்கலாம். LLR அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ கட்டணம் வாங்குறாங்கன்றதை பார்க்கலாம். ஒரு வாகன வகையான LLR கட்டணம் இருநூத்தி முப்பது. அதாவது டூ வீலர் மட்டும் அப்ளை பண்ணுறீங்கன்னா நூற்றி எழுபது ரூபா LLR கட்டணம் ப்ளஸ் அறுபது ரூபாய் இ சேவை கட்டணம் இது கட்டுற மாதிரி இருக்கும். இரண்டு வகையான வாகனங்களுக்கு LLR கட்டணம் முந்நூற்றி எண்பது ரூபாய். அதாவது டூ வீலர் மற்றும் ஒரு ஃபோர் வீலர் அப்ளை பண்ணுறதுக்கு கட்டணம் முந்நூற்றி எண்பது ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. இதிலே உங்களுக்கு சேவைக்கான கட்டணத்தையும் இதிலே சேர்த்து தான் வாங்குவாங்க. ஆன்லைனில் LLR அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஆன்லைன் டெஸ்ட் ஒன்று இருக்கும். அது ஈஸியாக தான் இருக்கும். அந்த டெஸ்ட் எழுதிட்டிங்கன்னா உங்களுடைய LLR டிரைவிங் லைசன்ஸ் நீங்கள் ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். L L R driving licence R T O office போகணுன்னு அவசியம் கிடையாது. ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணாதவங்க, மாற்றுத்திறனாளிகள், அகதிகள் இவங்க மட்டும்தான் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நேரில் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். மற்றவங்க யாருமே நேரில் போகணும்னு அவசியம் கிடையாது. ஆன்லைனில் உள்ள எல்எல்ஆரை ஆறு மாதத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதற்குள்ளே நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.